அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோட உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். நான் எழுதிய விடுதலை வேந்தர்கள் என்ற நூலில் உள்ள ஒரு கட்டுரை இது. ஒரு வீரரை ஒரு இரு வீரர்களை பற்றியது. இந்த நூலை வந்து நான் விடுதலை வேந்தர் நூலை வந்து இருமுறை சிறைக்கு சென்ற திரு கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்திருக்கிறேன். இது கோகுலத்தில் வெளிவந்த தொடர். பன்னிரெண்டு மாதங்கள் வந்தன. அந்த பன்னிரெண்டு கட்டுரைகளையும் தொகுத்து சிறுவர்களுக்கான நூலாக ஆக்கம் செய்திருக்கிறேன். இது காரைக்குடி ராமநாத செட்டியார் பள்ளியிலும் மற்றும் சில பள்ளிகளிலும் இது வந்து இந்த நூலை வந்து கார்த்திகேயன் பள்ளியிலும் குழந்தைகளுக்கு பரிசாக வழங்க வாங்கி வழங்கினார்கள் நிறைய பேர். பேர்ல் முத்து ரோட்டரி கிளப் ஆகியோர். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்னும் ஒரு சகோதரர் கூட பிரகாஷ்னு சொல்லி ஒரு நூல் முகநூல் சகோதரர் கூட அதை வாங்கி அனுப்பிச்சார், எல்லாருக்கும் கொடுத்தாரு. நான் அப்புறம் நெற்குப்பையில் கூட புத்த இதில் வந்து லைப்ரரியில் வாங்கி கொடுத்தாங்க, சோமசுந்தரம் சோமல லைப்ரரியில். மிகச்சிறப்பான இந்த நூல் ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. அதில் உள்ள ஒரு கட்டுரை பார்ப்போம். சிவகங்கை சீமை வீரர்கள் இவர்கள். மறவர் சீமையை ஆண்ட மறத்தமிழர்கள் மருதுபாண்டியர்கள். பதினெட்டாம் நூற்ற பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மருது சகோதரர்கள் இல்லாமல் சிவகங்கையின் வீர சரித்திரம் எழுதப்பட முடியாது. சொல்லப்போனால் சிப்பாய் கலகத்துக்கு ஐம்பத்தாறு வருடங்களுக்கு முன்பே பெரிய மருதுவும் சின்ன மருதுவும் திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலிலிருந்து ஆங்கிலேயர்களின் ஆளுகையிலிருந்து விடுதலை ஆகிவிட்டதாக பிரகடன பிரகடனப்படுத்தியவர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று ஜூன் பன்னிரெண்டில் இவர்கள் வெளி வெளியிட இவர்களால் வெளியிடப்பட்ட இவ்வறிக்கையே ஜம்புத்தீவு பிரகடனம் என்று சொல்லப்படுகிறது. இதன் மூலம் எல்லா இனத்தைச் சேர்ந்த மக்களும் நாட்டுப்பற்றோடு இணைந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராட வேண்டும் என்ற அறைகூவல் விடுக்கப்பட்டிருந்தது. வில், வாள், வேல், கம்பு ஆகிய ஆயுதங்களே கொண்டு கப்பமெல்லாம் கட்ட முடியாது, வேண்டுமானால் மோதி பார்த்து விடலாம் என்ற அதிநவீன ஆயுதங்களோடு இருந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அறிக்கை விட்ட மாவீரர்கள் இவர்கள். கும்பினியாரின் ஆதிக்கத்தை எதிர்த்து வீரம் விளைந்த சிவகங்கை சீமையின் காளையார் கோவிலில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று வரை வீரதீரத்துடன் போராடியவர்கள். வேட்டை துப்பாக்கியுடன் ஆங்கிலேயர்கள் வேட்டைக்கு செல்லும் பொழுது வெறும் கைகளால் புலியை நேருக்கு நேர் கொல்லும் திறன் படைத்தவர் பெரிய மருது. நாணயத்தை வளைப்பதிலும் வளரி என்ற ஆயுதத்தை பயன்படுத்துவதிலும் தொடுவர்மக் கலையிலும் பெரிய மருது சிறந்து விளங்கினார். மருதிருவர் பிறந்தது விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள முக்குளம் என்ற ஊர். அவர்களது தந்தையார் உடையார் சேர்வை என்ற மொக்க பழனியப்பன், தாயார் ஆனந்தாயி என்ற பொன்னாத்தாள். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு டிசம்பர் பதினைந்தில் பெரிய மருதுவும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்றில் சின்ன மருதுவும் பிறந்தார்கள். சிவகங்கை சீமையின் அரசர் முத்துவடுகநாத தேவரின் படையில் சேர்ந்தார்கள். இவர்களது திறமையையும் வீரத்தையும் கண்ட அரசர் இவர்களை முக்கிய பொறுப்பில் நியமித்தார்.
எட்டு ஆண்டுகளாக முத்துவடுகநாத வடுகனாரின் ஆளுகைக்கு உட்பட்ட சிவகங்கை ராஜ்யத்திலிருந்து ஆற்காடு நவாபால் வரி வசூல் செய்ய முடியவில்லை. எனவே அவர் கிழக்கிந்திய கம்பெனியார் துணையுடன் வரி வசூல் செய்ய நினைத்து அவர்களின் துணையை நாடினார். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் கிழக்கிந்திய கம்பெனியின் லெப்டி லெப்டினன்ட் கொலோனல் பான்ஜோர் காளையார் கோவிலை தமது படையுடன் தாக்கினார். ராஜா முத்துவடுகநாதர் கொல்லப்பட மருதிருவர், பட்டத்து ராணி வேலுநாச்சியார், முத்துவடுகநாதரின் மகள் வெள்ளச்சி, அமைச்சர் தாண்டவராய பிள்ளை ஆகியோருடன் விருப்பாச்சி காடு வழியாக ஹைதர் அலி ஆண்ட திண்டுக்கல்லில் தஞ்சமடைந்தார்கள். ஹைதர் அலி தஞ்சம் அளித்து அவர்களை கௌரவமாக நடத்தினார். மறைந்து வாழ்ந்த மருது சகோதரர்கள் பன்னிரெண்டாயிரம் வீரர்களுடன் ராணிக்காக போராடினர். ஆனால் நவாப் பிரிட்டிஷ் படைகளுடன் கொல்லங்குடியை தாக்கினார். வீரத்துடன் போரிட்ட மருதிருவரின் படையினர் ஹைதர் அலியின் படையின் துணையுடன் அனைவரையும் தோற்கடித்து சிவகங்கை சீமையை மீட்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் ராணி வேலுநாச்சியாரை அரியாசனத்தில் அமர்த்தினார்கள். பாஞ்சாலங்குறிச்சியை ஆண்ட வீரபாண்டிய கட்டபொம்மனின் ஆலோசனையை மருதிருவர்கள் ஏற்பார்கள். அவர் கயத்தாரில் தூக்கிலிடப்பட்ட பின்பு அவரது சகோதரர் ஊமத்துரைக்கு சின்ன மருது தஞ்சம் அளித்தாலும் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான அனைத்து குழுக்களையும் ஒன்று திரட்ட முயற்சித்தாலும் கோபம் கொண்ட ஆங்கிலேயர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று மே இருபத்தி எட்டில் மாபெரும் படையுடன் சிவகங்கையை தாக்கினர். அவர்களுடன் வீரதீர சாகசத்தோடு போராடி மூன்று ஜில்லாக்களை மருதிருவர் பிடித்தனர். அதை கண்டு பயந்த ஆங்கிலேய படை இவர்கள் நமது இந்திய ஆக்கிரமிப்புக்கு என்றும் அச்சுறுத்தலாக திகழ்வார்கள் என்று எண்ணி இன்னும் அதிக படைகளை வருவித்து காளையார் கோவிலில் இருந்த மருது பாண்டியரை சுற்றி வளைத்து ஆக்கிரமித்தது. மருது பாண்டியரும் அவரது முக்கிய தளபதிகளும் சாகசமாக போரிட்டு தப்பினர். அதன் பின்னர் விருப்பாட்சி, திண்டுக்கல், சோழபுரம் ஆகிய இடங்களில் நடந்த போர்களில் விருப்பாட்சியில் மட்டுமே ஜெயித்து மற்ற இடங்களில் தோற்றனர். அரசியலில் தந்திரமிக்கவராக விளங்கிய சின்ன மருது தஞ்சாவூரிலிருந்து திருநெல்வேலி வரை அரசியல் கூட்டணி உருவாக்கி எதிர்த்தார். அதனால் கோபம் கொண்ட ஆங்கிலேயர்கள் சின்ன மருதுவை பிடித்து காயப்படுத்தி சிறையில் அடைத்ததாக கர்னல் வெல்ஷ் என்பவரும் ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூணில் கோர்லை என்ற ஆங்கிலேயர் எழுதிய MARUTHUPANDIYAR வரலாற்றிலும் வரலாற்று ஆசிரியர் மீ மனோகர் என்பவரும் குறிப்பிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நாட்கள் நடந்த போரில் மருதிருவர் சிறைப்பிடிக்கப்பட்டனர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலு அன்று திருப்பத்தூரில் இவர்களை தூக்கிலிட்டார்கள். இவர்களை மட்டுமல்ல, இவர்களது குடும்பத்தினர் அனைவரையும் விசாரணையின்றி கிட்டத்தட்ட ஐநூறு பேரை தூக்கிலிட்டான் அக்கிரமக்காரனான மேஜர் அக்னியூ என்பவன். மற்ற தளபதிகளையும் மருதுவின் குடும்பத்தின் சிறுவர்கள் இருவரையும் பினாங்குக்கு நாடு கடத்தி கடுமையான தண்டனை அளிக்கப்பட்டிருக்கிறது. சின்ன மருதுவை சிறையிட்ட இரும்பு கூட்டோடு இரும்பு கூண்டோடு கொண்டு வந்து தூக்கிலிட்டிருக்கிறான் இந்த அக்கிரமக்காரன்.
மத ஒற்றுமை நல்லிணக்கம் கொண்ட மருது சகோதரர்கள் முஸ்லீம் கிறிஸ்துவ வழிபாட்டுத் தலங்கள் அமைக்க அனுமதித்ததோடு திருமோகூர், குன்றக்குடி, காளையா ஆகிய ஸ்தலங்களுக்கும் திருப்பணி செய்திருக்கிறார்கள். காளையார் கோயில் கோபுரத்தையும் கட்டியிருக்கிறார்கள். நான் இந்த இடங்களை குன்றக்குடியும் காளையார் கோயிலையும் பார்த்திருக்கேன். அவங்களுடைய சிலைகள் நிறுவப்பட்டிருக்கின்றன. அதில் மருதிருவர் நினைவாலயம் காளையார் கோவிலில் அமைந்துள்ளது. திருப்பத்தூரில் இருவருக்கும் நினைவுத்தூண் அமைக்கப்பட்டுள்ளது. குன்றக்குடி கோயிலின் உள்ளே சிவன் சன்னதிக்கு எதிரில் மருதிருவரின் ஆகிருதியான முழு உருவ கற்சிலைகள் இருபுறமும் பத்தடி உயரத்தில் தூணோடு சேர்த்து நிறுவப்பட்டுள்ளன. இதேபோல் காளையார் கோவில், காளீஸ்வரர் கோவில் உட்புறமும் அமைக்கப்பட்டுள்ளன. மருது வீரர்கள் நினைவாக இரண்டாயிரத்தி நாலில் அஞ்சத்தலைகள் வெளியிடப்பட்டு கௌரவம் அளித்துள்ளது அரசு. நாட்டு விடுதலைக்காக போராடிய மருதிருவரை ஆங்கிலேயர்கள் அழித்திருக்கலாம். ஆனால் அவர்களின் வீரத்தை ஆங்கிலேயர்கள் அழிக்கவும் அவர்களின் புகழை மறைக்கவும் முடியவில்லை என்றும் என்றும் அவர்கள் வீரமும் துணிச்சலும் புகழும் மக்கள் மனதில் கல்வெட்டாய் பதிந்திருக்கும் என்பதே உண்மை. நன்றி அனைவருக்கும்.